அழகான விஷயம். இந்த எம் எயிட்டீன் யோசிச்ச உடனே அப்படியே கண்ணு முன்னால ஓடுறது.
ஆடி மாசம்னா ஆத்தங்கரையில போய் கட்டு சோறு சாப்பிடுறது.
என்னடா
பாஸ், கக்கு சொல்லியா ஏறி குதிச்சு கூட சாப்பிட இடத்துக்கு போயிடலாம் பாஸ்.
பசங்க எல்லாம் கபடி விளையாடுறது, கேர்ள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிண்டல் அடிக்கிறது, கேர்ள்ஸ் வந்து பையனை பார்க்காத மாதிரி பாக்குறது.
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா,
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
எண்பதுகளின் சினிமா.
சைக்கிள்ல போறது ஒரு சுகம்,
சைக்கிளில் போவது ஒரு சுகம்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல.
நாலு மெம்பர்ஸ்னா ஷேரிங் கேரிங், சண்டை மண்டை உடையிறது, சாப்பிடுறது, வாயிலேருந்து துப்புறது.
சத்தியமா சரி போறல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
அப்பா அம்மாட்ட அடி வாங்குறது, திருட்டுத்தனம் பண்றது, அந்த சந்தோஷம் இருக்கு பத்தேலா.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
அதே மாதிரி நடந்து போய் தேட்டர்ல சினிமா பாக்குறது, அந்த சினிமாவுக்காக வீட்டுல என்ன சொன்னாலும்
என்ன என்ன எழவி அது.
ஊர்வலம் வரும் தேர். அப்போ நாங்கெல்லாம் ஒரு குரூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு ஆட்டம், ஒரு குத்தாட்டம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு போடானாக்கா அந்த பேப்பரை அப்படியே தூக்கி போட்டு
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
பூ பூத்தது, ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ பூத்தது, மூணு குடம் தண்ணி ஊத்தி.
எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா மென்மையான காதல். யாரும் வந்து இப்போ வரா மாதிரி அவசரமா உடனே பார்த்து I love you சொல்லி அந்த மாதிரிலாம்.
ஒண்ணு சொல்றேன் பாஸ், இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
நொய்யு நொய்யுன்னு
வயல் எலியை ரசிச்சு சாப்பிடுவோம் சார். ஏன்னா கிராமத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் வயல் எலி ஒரு சின்ன உணவு. சாயங்காலம் கபாடி விளையாட ஆரம்பிச்சா விளையாடுவோம், இருட்டு வர வரைக்கும் விளையாடுவோம்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இருந்து வருவாங்க. அந்த மிலிட்ரி வரும்போது அந்த ஊர் மக்களே அந்த மிலிட்ரி விட்டா கிடப்பாங்க ஒரு வாரத்துக்கு.
ஐயோ
பேசக்கூடாது, நாணமா இருக்கும். அப்படி சைட்ல ஓர கண்ணால பார்த்து
ஓ அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
அத்தாச்சி அத்தாச்சி எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா
அந்த வாய்க்கால தாண்ட ஒரு தென்னை மரம் பாலம் போட்டிருக்கோம். இந்த பசங்க சேர்ந்து வரும்போது அவனுடைய அத்தை பெண்ணோ அல்லது மாமா பெண்ணோ
நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இல்லப்பா, மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பருத்தா
சடார்னு குளிச்சிட்டு இருக்கோம், தண்ணிக்குள்ள உட்காந்துருவாங்க, கழுத்து வரைக்கும் தான் இருப்பாங்க. ஏய் போயிட்டா நான் பாரு.
நம்ம கட்டணும் லைசன்ஸ்.
ஓ, சைக்கிள் ஒரு ஊர்ல இன்னொரு ஊர் போறதுக்கு காசு கட்டணும்.
ஆமா ஆமா. அதே
பக்கம் பக்கமா தப்பு தப்பா பேசுறதாண்டா அக்கம் பக்கத்துல இருக்கவனுக்கு ஒரே வேலை. இப்ப பக்கத்துல இருக்க பாகிஸ்தான நம்ம தப்பா பேசுறியா, அவன் நம்மள தப்பா பேசுறியா?
அடிப்பாங்க, சுட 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 காஃபியை மூஞ்சில கொட்டுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாங்க பாத்துருக்கோம் சார்.
எயிட்டிஸ் கோல்டன் பீரியடுங்கிறீங்க, சுடுகாப்பியை மூஞ்சில ஊத்தி இருக்காங்க.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
உணவு அதுலயே ஆண் பெண் பேதம் இருந்ததுன்னு அவங்க சொல்றாங்க, அது உண்மையான்னு கேக்குறேன்.
பசங்க வந்து நல்ல எதிர்காலத்துல நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவான்னு ஒரு ஏன் எதிர்பார்ப்பு பெற்றோரிடம்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
சோறு என்பது ஒரு விருந்து போல.
இட்லி தோசை எல்லாம் எப்ப கிடைக்கும்?
இட்லி தோசை எல்லாம் திருவிழா காலங்களில் கிடைக்கும்.
திருவிழா.
மலையில தான் பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா.
அந்த ஜாதி பிரச்சனை கட்டாயமா எல்லா இடத்துலயும் ஜாதி பிரச்சனை இருந்தது.
அதனால அந்த பையனை வந்து அந்த செருப்பு காவலர் நீ உட்கார்ற தம்பி, நான் சாப்பிட்டு வந்துடுறேன், நீ அப்புறம் போன்னு சொல்லிட்டு.
நீங்களா யாருடா? How do I tell you?
அப்பா வந்து பையனை உட்கார வச்சுட்டு காவலுக்கு அந்த செருப்பு காவலுக்கு வச்சுட்டு போன காலகட்டங்கள் வந்து இருந்திருக்குது.
அடங்கொம்மால ஏண்டா
புக்கு படிக்கிற வழக்கம் இல்லாம
புக்கு படிக்கிற வழக்கம் இல்லாம போயிடுச்சு.